லால்சலாம் சமீபத்தில் தான் ஆடியோ லான்ச் முடிந்தது. கேள்வி கேட்பீங்க, பதில் சொல்லுவோம் அப்படின்ற இதை தொடங்கி வந்தோம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இங்கே இருக்காங்க. இந்த படத்தில் ரெண்டு பேட்ஸ்மேன் தம்பி விஷ்ணு விஷால் அண்ட் விக்ராந்த். ஒரு அற்புதமான ஒரு கண்டென்ட்டை இன்னைக்கு கிரிக்கெட்டை தவிர்த்து விட்டு இளைஞர்கள் கிடையாது. ஸோ இளைஞர்களுக்கு இந்த படத்துல தீனி இருக்கா அப்படின்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸுக்கான தீனி வந்து நிறையா இருக்கு. காரணம், வெறிகொண்டு பார்க்கக்கூடிய இந்த கிரிக்கெட்டினுடைய ஆட்டங்கள், அதில் நடக்கக்கூடிய எமோஷன்ஸ். சரி, ரொம்ப நாட்களாக குழந்தைகளை அழைத்துக் கொண்டு தேட்டருக்கு போவதற்கான சூழ்நிலை கொஞ்சம் இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு நிறைய எமோஷன்ஸ் வந்து உள்ள கொட்டி கிடக்கு. அதுவும் இப்ப சமீபத்தில் பார்த்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கவே நடக்காது. இந்து முஸ்லீம் கிறிஸ்துவ ஒற்றுமை என்பது இங்கு பின்னி பிணைந்து உறவு ரீதியாக இங்கே மதங்கள் மூன்றாக இருக்கலாம், மனங்கள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஸோ அந்த வகையில நான் அன்னைக்கு சொன்னா சொல்லுவேன், இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. இஸ்லாமியர்கள் உட்பட அனைவரும், குறிப்பாக பார்த்துட்டீங்கன்னா நடிகர் சங்க தலைவர் நாசர் சார் முதற்கொண்டு அதற்கு வாழ்த்து தெரிவிச்சிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. ஆஹ் அன்னைக்கு சூப்பர்ஸ்டார் சொன்னதுதான், ஒரு வழி பாதைகள் மூணு பாதைகள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கதையை சொன்னாங்க. அன்னைக்கு ஒரு இந்தியாவில் ஒரு இஸ்லாமிய சகோதரிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த சகோதரி அந்த குழந்தைக்கு ராம் ரஹீம் அப்படின்னு அற்புதமான பேர் வச்சாங்க. அந்த சகோதரியுடைய உள் உணர்வு தான் இந்த படம் முழுக்க கொட்டி கிடக்கு. இந்த படத்தை பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவதற்கான கண்டென்ட் உள்ள இருக்குமா தேடி பார்த்தாலும் கிடைக்காது. எல்லா வழிகளையும் நியாயப்படுத்தக்கூடிய உணர்வுகளை அன்பு தம்பி விஷ்ணு கொடுத்த கதைக்கு அற்புதமான ஸ்கிரீன் பிளே பண்ணி பாப்பா ஐஸ்வர்யாரஜினிகாந்த் வந்து இயக்கியிருக்காங்க. இதுல வந்து நிறைய நட்சத்திர பட்டாளங்கள் உள்ள வச்சிருக்காங்க. சூப்பர்ஸ்டார் எல்லாரும் தெரிஞ்சதான். நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க கேமியோ ரோல் அப்படின்னா கிட்டத்தட்ட படம் முழுக்க பரவி இருப்பார். கேமியோ ரோல்னா அந்த படத்தை உள்ள பார்ப்பதற்கு தலைவரோட ஆடியன்ஸ் உள்ள மெட்டீரியல் இருக்கா, தீனி இருக்கா, உள்ள கொட்டி கிடக்கு. இயக்கியது அவருடைய மகள் கூப்பிடுவாங்களா? ஸோ அந்த வகையில எனக்கு அண்ணன் செந்தில் அண்ணன் உயரத்தை மீறி வளர்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி விவேக் பிரசன்னா, வளர்ந்து வரக்கூடிய இம்சை போல் தெரியக்கூடிய ஆசைப்படக்கூடிய அற்புதமான தம்பி பழைய தங்கத்துறை, நிறைய நிறைய பேருக்கு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அத்தனை பேரோட இன்டராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைச்சது. நான் தலைவரோடு அவர்களோடு இணைப்பதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் ரெண்டு மூணு முறை வந்தது. தீனி கிடைக்கலன்றனால அந்த விஷயத்தை நான் தள்ளி வச்சேன். ஏன்னா ஒரு முறை கிடைக்கணும், கிடைச்சா அது நல்ல ஒரு தீனி இருக்கணும், அப்ப தலைவரோட பயணம் போகிறது நல்லா இருக்கும்னு நினைச்சேன். ஸோ அந்த வகையில ஐஸ்வர்யா பாப்பா வந்து ஒரு அந்த ஸ்கிரிப்ட் அந்த அந்த என்னோட கேரக்டர் நேரேட் பண்ற பொழுது, ஓ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்பதை போல தலைவரோடும் நடித்தது மாதிரி இருக்கு, தலைவரோட மகன் இயக்கத்தில் நடித்தது மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு தனிப்பட்ட முறையில். இன்னொன்று, கடந்த இருபது இருபத்தி ஐந்து வருடங்களாக இதுதான் போலீஸ் அப்படின்னு சொன்னா ராஜசேகர் சாருடைய துறையில மரியாதைக்குரிய சகோதரி ஜீவிதா மேடத்தை கைது கட்டி இழுத்து கொண்டு வந்து ஒரு அற்புதமான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மீண்டும் ஒரு தமிழ் தமிழ் கொடுத்துருக்காங்க. ஆஹ் என்னை போல மரியாதைக்குரிய ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாடு இளைஞர்கள் கனவு கனியாக இருந்த எங்கள் நடிகர்கள் ஐயா அவர்களுடைய அருமை புதல்வி ஆமா நிரோஷா அவர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்காத ஒரு குணச்சித்திரத்தை ஓகே கொடுத்துருக்காங்க. ஸோ படம் முழுக்க நிறைய கதாபாத்திரங்களை வச்சு அற்புதமான ஒரு வழி பண்ணியிருக்காங்க. அதை நாங்களும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். கதை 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 கதையை தவிர்த்து விட்டு இந்த tamilcinima உலகம் வேறு எதையோ நோக்கி போயிட்டு இருக்கின்ற அந்த விமர்சனத்தை நானும் ஓரளவு ஒத்துக்கொள்கிறேன். அந்த விமர்சனத்துக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்தனுடைய இந்த லால்சலாம் என்ற ஒரு படைப்பு நிச்சயமாக அற்புதமான தீனியை கொடுக்கும். இதுல நான் வியந்து பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பர்ஸ்டார் இது வந்து இந்த இந்த லால்சலாமோட கண்டென்ட்டை அந்த விஷ்ணுவோட கதையை இந்த ஸ்கிரிப்ட்ல பண்ணிட்டாங்க. ஆனா இது வந்து ஒரு தளத்துல எப்ப செட்டு போட கூட வாய்ப்பே கிடையாது. இந்த படத்தை நிச்சயமா ஒன்பதாம் தேதி தியேட்டர்ல பார்க்கும்போது ஆடியன்ஸ் புரிஞ்சுப்பாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய லைவ் லொகேஷன் நீங்க செட்டு போட்டு வாய்ப்பே கிடையாது. அந்த ஊருக்குள்ள போய் இந்த ஆர்ட் அற்புதமான சீக்வன்ஸை ரெடி பண்ணி பத்து கேமரா மூணு கேமரா, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா அந்த கண்டென்ட் அந்த கதை கேட்டது. அவ்வளவு கூட்டங்களை தவிர்த்து விட்டு இந்த விஷயத்தை பிரசன்ட் பண்ண முடியாது, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. அதனால நான் ரஜினி சாரை பார்த்து என்னப்பா அப்படின்னா, அங்க செஞ்சியில் வந்து படுத்திருக்காரு, திருவண்ணாமலையில் வந்து படுத்திருக்காரு, பாண்டிச்சேரியா வரேன்றாரு, வாய்ப்பே கிடையாது. இந்த படம் இல்லைன்னா எனக்கு இனிமே வாழ்க்கை இல்லைன்ற மாதிரி ஒரு அப்கமிங் ஹீரோ என்ன செய்வாங்களோ அந்த ஒரு விஷயத்தை மகளுக்கும் சொல்ல மாட்டேன். இந்த கண்டென்ட்டுக்காக திரும்ப திரும்ப சொல்றது கண்டென்ட். இந்த விஷயத்தை இந்த கேமியோ ஒரு மூலமாக நாளையோ நாளை கழிச்சோ கூட தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கலாம் என்று யாராவது ஒரு கருப்பு ஆள் வேலை செய்தால் கூட நிச்சயமாக இந்த லால்சலாம் படத்தினுடைய கருத்து இருந்து அவர்களுடைய விஷயத்தை முறியடிக்கும். எந்த நாளும் தமிழ்நாட்டில் மதமாச்சரியம் நடக்கவே நடக்காது என்பது மிகப்பெரிய ஒரு தடுப்பு அணை இந்த லால்சலாம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல படைப்புல எனக்கு ஒரு அற்புதமான கதாபாத்திரத்தை தங்கச்சி கொடுத்தாங்க. ஆஹ் மீண்டும் அவர்கள் என்று சொல்லி அடுத்தவர்களுக்கு வழிவிட்டு ஒதுங்கிறேன்.
யாராவது கேள்வி கேட்டா அப்புறம் பார்த்துக்கலாம்.